ரஞ்சித், எதிர்க்கட்சிகளுக்கு முக்கியமான பிரச்சனையை பேசுறதை விட, அதுவும் குடியரசுத் தலைவர் பேசிய ஒன்றின் மீதான விவாதத்தை அவங்க நன்றி தெரிவிக்கும் போது வைக்கிறதுல என்ன சிக்கல்? ஏன் அரசு அதை வந்து தள்ளி போட்டது?
இல்ல, அதாவது முதலாவதாக ஆனா அதையெல்லாம் பத்தி
உங்க ஆடியோ என்ன கிளியரா வரல ரஞ்சித்,
மட்டுமே எடுக்கணும்
பேசுங்க.
பார்க்க வேண்டியதா இருக்கு. நான் பேசுறது கேக்குதுங்களா?
இப்ப கேக்குது, பேசுங்க.
ஓகேங்களா?
Okay okay.
அதான், அதாவது முதலாவதாக குடியரசுத் தலைவரோட அது நன்றி தெரிவிப்பு விவாதம் பண்ணும்போது அதற்கான ஒரு முறை இருக்கு இல்லையா? அந்த முறையை தவிர்த்துட்டு அதே இருக்கக்கூடாது, அந்த விவாதமே இருக்கக்கூடாது, நேரடியாக அவர்கள் நீட்டை பத்தி பேசணும் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன கேட்டோம், அதற்கு இப்ப எல்லாருமே இருக்கக்கூடிய நாடு முழுக்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி எம்பிகள் எல்லாருமே நீட்டு முறைகளை வந்து கேட்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு விஷயம் தான் இருக்குதா? இது ஒரு கேள்வி மட்டும் தான் இருக்க போதா? எதற்காக இந்த அவையை முடக்கணும்? இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பல்வேறு கேள்விகளை கேட்கலாமே. என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கிற கேள்வியை மட்டுமே 200 பேரும் கேட்டா இல்ல நீங்க இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன்.
அதை எப்படி நீங்க அவங்க என்ன கேள்வி கேட்கணும்னு எப்படி நாம டிசைன் பண்ண முடியும்? இல்ல நாம டிசைட் பண்ண முடியும்?
நான் ஒரு சாமானிய மக்களா கேட்கிறேன். கேட்க போறீங்கன்னா என்னதான் பதில் வரப்போகுது? ஒரே பதில் தான் வரப்போகுது. 200 பேருக்கும் ஒரு பதில் தான் கொடுக்க போறாங்க. அப்ப ஏன் வந்து இதை கேட்கணும்? அதுக்கான அந்த நேரம் கொஸ்டின் அவர் இருக்கு இல்லையா?
200 பேருமா சேர்ந்து கேட்கறேன்னு சொன்னாங்க.
உங்களுக்கான அந்த நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதானே பிரச்சனை. இப்ப நீங்க முடக்கறாங்க, கேட்க விட மாட்டேங்கிறாங்கன்னா என்ன பிரச்சனை?
ராகுல் காந்தி பேச அபிஷியல் எதிர்கட்சி தலைவர் அவர் தானே, அவர் தானே கேட்கிறாரு.
நீங்க இப்ப எதிர்க்க இல்ல நீங்க என்ன பண்றாங்க, அவையே முடக்கிட்டு எல்லாருமே இப்ப என்ன கொடுத்துருக்காங்க, இந்த பிசினஸ் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த நீட்டை பத்தினதான் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப அதுக்கான தேவையே இல்லை. அதுக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லிட்டாங்க, இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டாங்க, அதுக்கான விசாரணை போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா இவர்கள் வந்து இது பண்ணலாம். அதுக்கான முறை இருக்கு இல்லையா? முதல்ல இந்த இன்னைக்கு என்ன நடக்க வேண்டிய அந்த மரபுகளை வந்து கடைபிடிக்காம இவர்களுக்கான கொஸ்டினை வேற நடத்தாம அமளி பண்றது மூலியமா
அவங்க கேள்வி எழுப்புனா நாம வந்து இவங்க வந்து ஏன் இதை கேள்வி எழுப்புறீங்கன்னு சொல்றோம். இங்க இருந்து 40 எம்பிகள் போய் கேண்டீன்ல தான் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு நம்மளும் தான் சொல்றோம்.
இல்ல
இதையும் நம்ம தான் சொல்றோம். ஏன்னா ரஞ்சித் ஒரு ஷோவில் சொல்லியிருக்காரு, அதனால இந்த கேள்வியை ரஞ்சித்திடமே கேட்கிறேன்.
அமளி பண்றதுனால எந்த கேள்வியுமே கேட்க முடியாம போக போகுதுங்க. இதுக்கு பதிலே வர போறது இல்ல. இல்ல நாங்க கடந்த முறையில என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, அமளிகள் பண்றது மூலியமா எந்த கேள்வியுமே கேட்க போறது இல்ல. கடந்த ஆண்டுகள்ல எத்தனை எம்பிகளோட ஃபண்டு முறையா செலவாயிருக்குன்னு பார்த்தா பல ஃபண்டு செலவாகவே இல்லை. இந்த தொகுதி நிதியில வந்து பல ஃபண்டு செலவு பண்ணாமலே வச்சிருக்காங்க. அது ஆளுங்கட்சி எம்பிகளாகவும் இருக்கலாம், எதிர்கட்சி எம்பிகளாகவும் இருக்கலாம். எல்லாத்தையுமே என்ன சொல்றேன், நான் எதிர்கட்சிகள் மட்டுமே செய்யலன்னு சொல்ல, ஆளுங்கட்சி எம்பிகளுமே கூட ஃபண்டு செலவு பண்ணாம இருக்கிறாங்க. அது பத்தின வந்து யாரும் கேட்கறது இல்ல. அமைச்சர்கள் வந்து என்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, என்ன வந்திருக்காங்க, எத்தனை கேள்விகள் வந்திருக்குது. இந்த கேள்விகளை வராம போயிருது பல நேரங்கள்ல. இதுதான் பிரச்சனைங்கிறோம் நாங்க. இந்த அமளி பண்றதுனால எதிர்கட்சிகள் வந்து மக்கள், அதாவது மக்களை தான் ஏமாத்துறாங்க.
நீங்க கண்டினியூஸா நாடாளுமன்ற விவகாரத்துல ரிட்டர்ன்ல கேட்கிற கேள்விய கேள்வி நேரத்துல கேட்கிற கேள்வின்னு பிரிச்சு நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கான பதில்லாம் தெரியும்.
ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுறாங்களோங்கிற சந்தேகம் தான் வருது. எதிர்கட்சிகள்
நீங்க பார்லிமெண்ட்டுடைய வெப்சைட்லயே நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்தந்த ஏரியால என்ன ப்ராஜெக்ட் நடக்குது, அந்தந்த தொகுதியில என்ன நடக்குதுன்னு ரிட்டர்ன்ல அவ்வளவு கேள்விகள் பாராளுமன்றத்துல கேட்கப்படுது. நாடாளுமன்றத்தில் கேட்கப்படுற எல்லா கேள்வியும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
இல்ல கேட்கல, அது அதுக்கான முறை இருக்குது. இப்ப இந்த அமளி நடத்துறது மூலியமா இந்த பிசினஸ் அவர்ஸ் வேஸ்டா போயிருக்குது. இல்ல கேள்விகளே கேட்கலன்னு சொல்லல, ஆனா இந்த பிசினஸ் அவர்ஸ் இவ்வளவு வேஸ்ட் பண்ணி இவர்கள் வந்து என்ன செய்ய போறாங்க, இதனால என்ன பயன் கிடைச்சது மக்களுக்கு, கிடைத்த நன்மை என்ன?
ஏங்க 24 லட்சம் மாணவர்களுக்காக பேசுறதை விட வேற என்ன பிசினஸ் பண்ணிட போறோம் நம்ம நாடாளுமன்றத்துல? பிசினஸ் அவர் வேஸ்டா போகுதுன்றீங்களே.
இல்ல அதுதான் சொல்றேன், எந்த ஒரு கேள்விக்கான பதிலுமே வராம போகுது. இப்ப நீங்க நீட்டுக்கான கேள்வியை கேட்டுட்டாங்க, அத கல்வி அமைச்சரை பார்த்து கேட்டாச்சு, அவர் அதுக்கான விளக்கத்தை கொடுத்தாகணும், கட்டாயமா வந்து அதுக்கான பதில கொடுக்க போறாரு, அது பொதுமக்களுக்கு வரப்போகுது. இதை வந்து அமளி பண்ணி இதை இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கி அவையவே முடக்கணுங்கிறது என்ன காரணம்?
அவையை யாரு முடக்கினா?
ஏன்னா மெயினா என்னன்னா எமர்ஜென்சியை பத்தி பேசுனனால இல்ல எமர்ஜென்சியை பத்தின
இதை பேசணும்னு சொன்னா ஆஃப் பண்றாங்க, இமெயில் வந்து முடக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு கேள்வி வராதா?
இல்ல அதுதான் சொல்றேன் இல்லையா, இவர்கள் பண்றது வெறுமனே அரசியல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இமெயில்கள் முடக்கப்பட்டதுங்கிறதே வந்து ஒரு பொய்யான போலி செய்தின்னு தான் பார்க்கணும். ஏன்னா எம்பிகள் வந்து இந்த எம்பிகள் லாகின் பாஸ்வேர்டு வந்து வேற யாருமே யூஸ் பண்ண முடியாது, பிஏக்கள் கூட யூஸ் பண்ண முடியாது. முன்னாடி அதுதான் இஷ்யூவா இருந்துச்சு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா எம்பிகளுமே வந்து டெக்னாலஜிலயோ இல்ல எல்லாத்துலயுமே ரொம்ப கை தேர்ந்தவர்கள் கிடையாது. சாமானிய மக்களோட பிரதிநிதிகளா போறவங்க வந்து ரொம்ப டெக்னிக்கல் இருக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை, அவங்க பிஏட்டா கொடுத்து தான் அந்த வேலைகளை செய்வாங்க. அப்ப பிஏக்கள் இருந்து அக்சஸ் பண்ண முடியாது, ஒரு டைம்ல ஒரு டிவைஸ்ல மட்டும் தான் லாகின் பண்ண முடியும். அந்த செக்யூரிட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க, அதனால அவர்களால பண்ண முடியாது.
ரஞ்சித், உங்களுக்கும் என்ன விட எம்பிக்களுக்கு அதிகமா வந்து நாடாளுமன்றத்துடைய ப்ராசஸ் தெரியும், சரியா?
இந்த மாதிரி பல்வேறு டெக்னிக்கல் விஷயங்கள் இருக்குது.
இன்னொன்று, இத பிரச்சனையா எழுப்பியவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பிரச்சனையாக முதல்ல எழுப்பினது மாணிக்கம் தாக்கூர், காங்கிரஸ் எம்பி.
இல்லைங்க, எல்லா எம்பியுமே வந்து அவர்கள் டைப் பண்ணி கொஸ்டினே கேட்க போறதில்ல.
அவர் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டெனர்ல போய் அவர் இதெல்லாம் புதுசா பாக்குறது இல்ல, அவர் பல டெனர்கள் ஏற்கனவே இருந்துட்டு தான் வந்திருக்கிறார்.
இல்ல பல பேர் குற்றச்சாட்டு வந்து இப்ப அக்சஸ் பண்ண முடியாத குற்றச்சாட்டு இருக்கிறாங்க.
அப்ப அவருக்கு தெரியாதது இல்ல. இரண்டாவது முறையாக அடுத்து இந்த பிரச்சனை எழுப்பினது சு வெங்கடேசன், அவர் செகண்ட் டெனர் போறாரு.
இல்ல அதுதான் இல்ல, பல பேர் வந்து இந்த குற்றச்சாட்டுகள் வந்து சொல்லியிருக்கும் பொழுது இதுல பிரச்சனை இதுதான், டெக்னிக்கல் எரர்ஸ் இருக்குன்னா இதுல இந்த செக்யூரிட்டி இஷ்யூஸ் இருக்கு. ஆனா இதை வந்து அரசியலாக்குறது உண்மையிலுமே வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
எதிர்கட்சிகள் இதை அரசியலாக்குறாங்க அரசியலாக்குறாங்கன்னு நாம திரும்ப திரும்ப சொல்றோமே, அது ஏன் அவங்கள பேசுறதுக்கு அனுமதிக்கலைங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்ல அதுதான் சொன்னேன். இப்ப இவர்களுக்கான அதாவது அந்த விவாதத்துல எத்தனை எம்பிகளோ அந்த அந்த எம்பிகளுக்கு ஏற்ற நேரம் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இப்ப இவர்கள் வந்து பிஜேபிக்கு 250 எம்பிகள் இருக்காங்க. ஒருத்தருக்கு 2 நிமிஷம் நேரம் கணக்கு பண்ணி கிட்டத்தட்ட 8.5 மணி நேரம் அவர்களுக்கான நேரம். அதே மாதிரி இவர்கள் இருக்கக்கூடிய எண்ணிக்கை 98 பேர் இருக்காங்கன்னா அவர்களுக்கு 3.5 மணி நேரம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க எண்ணிக்கை பலம் ஒண்ணு இருக்கு இல்லையா, மக்களோட பிரதிநிதி 250 மக்களுக்கான பிரதிநிதியா இருக்கக்கூடிய பாஜகக்கு பேச நேரம் கொடுக்காம எல்லா நேரத்தையும் காங்கிரஸ் மட்டுமே கொடுக்கணுங்கிறது எப்படி வந்து ஜனநாயகமா இருக்கு?
இது புது, இப்படி ஒரு டிசைனே இல்ல நாடாளுமன்றத்துல ரஞ்சித். நீங்களா ஒரு புது டிசைன் சொல்லாதீங்க, சீரியஸ்லி புரியல.
இல்ல இல்லைங்க, இல்ல நான் சொல்லலைங்க, இல்ல
அதாவது அப்ப ஆளுங்கட்சி 250 எம்பிக்களும் பேசுனதுக்கு அப்புறம் தான் ஆப்போசிஷன் பேசுவாங்கிறதெல்லாம் புது டிசைன்.
இல்ல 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 அதுக்கான நேரம் இருக்குங்க.
ரஞ்சித்தே ஒரு டிசைன் பண்றாரு இப்ப பார்லிமெண்ட்டை.